இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
இந்த நடு வயல் பார்த்தீங்கன்னா எல்லாமே வைக்கல் வைக்கலாக இருக்கு பாருங்க. என்ன காரணம்?
அனைவருக்கும் வணக்கங்க. நான் வேளாண் பொறியாளர் brittoraj பேசுகிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நெல் பயிரிடக்கூடிய பகுதிகளில் அதிகமான களித்தன்மை உள்ள நிலங்களில் நாற்றங்கால் போட்டிருக்கப்ப அந்த நாற்றங்கால்ல இருந்து நம்ம செடியை எடுக்கும்போது வேர்கள் அந்து போறது நம்ம பார்க்குறோம். இந்த வேர்கள் அந்து போன நிலைமையில அதை எடுத்து நடவு செய்யும் போது முறையா வளராத சூழ்நிலையும் வேர் பெருகாததும் தூர் வெடிக்கிற செயல் அந்த முறையான நாட்கள்ல நடக்கிறது தடுக்கிற மாதிரியும் அதோடைய செயல்பாடு இருக்கு. ரெண்டாவது என்ன நடக்குது, வெட்டப்பட்ட வேர்களோட அந்த நெல்லை நாற்றை நடும்போது வேர் வளர்ச்சிக்கான சத்து வேண்டி அடி இலைகள்ல இருந்து சத்து எடுக்கிறதுனால அடி இலைகள் காய்ந்து வைக்கோல் மாதிரி மாறிடுது. அப்ப நம்ம பதறி போய் நம்ம அதற்கு வேற வேற செலவுகள் செஞ்சு நம்ம பணத்தை இழக்கிறோம். அப்ப இந்த நாற்றங்கால்ல இருந்து நெல்லை முறையா எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு வழிமுறையை செய்யலாம். அது என்ன அப்படின்னு சொன்னா, 10 அல்லது 15 கிலோ மணல்ல அப்சா 80, அப்சா 80 அப்படிங்கிற அந்த திரவத்தை 30 மில்லி கலந்துக்கலாம். அது கூட நம்மளோட கடல் பாசி உரம் அரை லிட்டர் கலந்துக்கலாம். Azospirillum, phospho bacteria, potash bacteria மூணுலையுமே ஒரு கால் கால் லிட்டர் அது கூட கலந்துக்கலாம். அந்த மணல்லே கலந்துட்டு இந்த மூன்றையும் சேர்த்து இந்த அமைப்பை அப்படியே சேர்த்துட்டு இன்னும் சொல்ல போனா முக்கியமா சூடோமோனஸ் கலக்கணும். ஏன்னா வேற வெட்டுப்பட்டு வரும்போது நமக்கு அழுகல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சூடோமோனஸ் கலக்கணும். சூடோமோனாஸ் வந்து குறைந்தபட்சம் திரவமாவோ அல்லது பவுடராவோ, பவுடரா இருக்கும் நேரத்துல 400 கிராம், திரவமா இருக்கிறப்ப 250 மில்லி இதெல்லாம் கலந்துக்கணும். மொத்தம் 6 பொருளுங்க. இந்த ஆறையும் கலந்து எப்ப நாற்று பறிக்க போறோமோ இந்த நாற்று பறிக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 நாளைக்கு முன்னாடி நம்ம தூவிடணும். தூவிட்டா நீங்க அந்த நெல் நாற்றங்கால்ல இருந்து நெல்லை பறிக்கிறப்ப பொல பொல பொலன்னு வேர் வெட்டாம வரும். அப்ப நடும்போது நமக்கு நட்ட 10வது நாள்ல இருந்து தூர் வெடிக்கிறது அப்படிங்கிற ஒரு செயல்பாடுக்கு அது தயாராயிரும். கொஞ்சம் இதை மனசுல வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் போன விவசாயத்துல நாற்றங்கால் பறிக்கிறப்ப வேர் வெட்டுப்பட்டதோ அவங்கெல்லாம் இந்த முறையை செஞ்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட செலவு வந்து ரொம்ப கம்மி. இப்போ உதாரணத்துக்குங்க, அப்சா 80 அப்படிங்கிற அந்த திரவம் வந்து 30 மில்லி அப்படிங்கிறப்ப அதோட விலை வந்து 45 ரூபாய் தான் இருக்கும். அதே மாதிரி கடல் பாசி உரம், அதே மாதிரி நீங்க அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் bacteria பவுடரை நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலகங்களையோ அல்லது வெளியில கடைகள்லையோ வாங்கிக்கலாம். 200 கிராம் போதும் ஒன்னொன்னுலையும். அதே மாதிரி சூடோமோனஸ் அந்த அளவு நம்ம கொடுத்தா போதும். ஆனா இதை முறையா அந்த நாற்றங்கள் 4 சென்ட் வச்சிருக்கோம்னா 4 சென்ட்டுக்கு முறையா தூவிக்கணுங்க. 4 சென்ட் அளவுக்கான அளவு இது. எவ்வளோ மணல் தேவையோ, 10 கிலோவோ அல்லது 20 கிலோவோ, எவ்வளோ தூரவங்களோட திறமை பொறுத்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவு கலந்து தூவிட்டோம்னா நல்லது. நான் திருப்பி சொல்கிறேன், நாற்றங்காலில் செடியை பிடுங்கிறதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி தூவணும். இந்த இதை மட்டும் பார்த்துக்கங்க. இந்த பொருள்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலகத்தில் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு வேர்கள் அந்து போகாமல் முறையான வளர்ச்சிக்குள்ள நாற்றுகள் கிடைக்கும். இயற்கை விவசாயத்தை நம்புவோம், அது நம்மளை நிச்சயம் கைவிடாது. நன்றிங்க.